பேரன் பிள்ளைகள்கிட்ட 1 ரூபா 2 ரூபா பார்த்து வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேய்யா. உங்களுக்கு ஏன் வேணும் எதுக்கு வேணும்ன்றீங்கய்யா? ஒரு பால் வாங்கினாலும் எங்கப்பா போவேன்? மகேஷ் குரு வணக்கம். பிரியா சாப்பிட்டீங்களா? நான் கஷ்டப்பட்டு ஜோ அக்கா கிட்ட ஸ்பேனர் வாங்கினேன். அதுக்கு எந்த நாதாரியோ போல வச்சு விட்டா. ஐயோ மகேஷ் அண்ணா வாங்க. எனக்கு குடுடி கண்டாரோலி தரேன். தருண் ஹாய் வாங்க. ஓ ஸ்பேனர்னா என்னன்னு தெரியுமா? ஸ்பேனரே கொடுக்கக்கூடாது யாருக்குமே. அதுக்கு அந்த ஜோ அக்கா என்ன சந்தோஷப்படுறாங்க. ஐயோ உங்கள் மாதவன் சேனலை இன்னைக்கு லைவ் போடு அண்ணா. வாங்க வாங்க வாங்க. பர்வீன், என் சேனலில் உனக்கு ஸ்பேனர் கண்டிப்பாக இருக்கு, நான் தர்றேன். ரியோ, நீ ஐடி மாற்றி மாற்றி வந்தா எப்படி கொடுக்குறது? என்னோட சேனலில் எல்லாரையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஐயோ ஆயா, காசு எதுக்கு வேணும்? எவ்வளவு வேணும்? எனக்கா ஒரு 5 ரூபா போட்டு விடு, ஜிபேல போட்டு விடு. ஜோக்கா டிபி மாத்துனேன். ஹாய் ஜோ வாங்க. ரியோ ஒன்றா சந்தேக. சரி, இதெல்லாம் நம்ம படிக்கக்கூடாது. முத காரியம். யாருக்கு ஓட்டு போடலாம் சொல்லுங்க. யார்? மகேஷ்குமாரா? மகேஷ்குமார் புதுசாக போட்டோம்னா ஒன்று சேர்றது ரொம்ப கஷ்டம். எப்பயும் போடுறவங்களுக்கு போட்டால் யாருதாப்பா ஒழுங்கா செய்கிறாங்க? ஒருத்தருமே ஒழுங்காப்பா செய்ய மாட்டாங்கப்பா. எனக்கு நான் என்ன சொல்கிறேன், மொத கையெழுத்து என்னம்மா செய்யணும்? விடோவங்களுக்கு வந்து விடோ புருஷன் இல்லாதவங்களுக்கு, கணவரால் கைவிடப்பட்டவங்களுக்கு 5000 5000 போடுங்க. ஏன் இப்படி ரோடு போடுறேன், காடு போடுறேன், ஜன்னல் போடுறேன், கதவு போடுறேன்னு காசெல்லாம் இந்த இவங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க எடுத்து அவங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க எடுத்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இன்று பை எலெக்ஷன் தருண் ஈரோட்டில். அப்படியா? ஈரோட்டில் எலெக்ஷனா? சேச்சி சாப்பிட்டியா அம்மா? ஆ சாப்பிட்டேன். எதுக்கு சாமி எலெக்ஷன் இப்போ? மகேஷ் வாங்க வாங்க வாங்க. நான் ஹிந்தியில் வந்திருக்கீங்க. ஹமாரா நாம் கே துமாரா பாங்கே. வாங்க வாங்க வாங்க. என்னது? VEIL well அடிக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், வெயில் அடிக்குது. நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீ ஒன்றே ஒன்று போடுங்க. ஆயா வந்து தூங்குறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு லைவ் போடுறேன், மத்தியானம் லைவ். அப்புறம் வந்து 7 மணி லைவ், அப்புறமேட்டு 10 மணி லைவ், அவ்வளோதான். சரியா? கொஞ்சம் பாய் போடுங்க. பாய் பாய். இந்த ஒன்று போடுங்க. ஆ ஆன்சர் பண்ணு உங்கள் மாதவன் சேனலில். சரி சாமி. பர்வீன் சிஸ்டர் வணக்கம் வணக்கம். டுடே சந்தோஷமா அம்மா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகன் முருகன் பக்தர்களுக்கு ஒன்று சேர்த்து வைக்கிறார் முருகன். அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருமே நம்ம முருகனை நம்பினவங்க என்னைக்கும் கைவிட மாட்டார். முருகன் நம்ம பக்தர்களுக்கு பக்தர்களா கொண்டு வந்து கொண்டு வந்து விடுறாரு. அது எப்படி? அதுதான் முருகனின் அருள். சரிங்களா? இங்கே வேற சரு சருன்றாங்க மோட்ரு. அதனால் ஆயா போயிட்டு வரேன், தூங்குறேன். சரியா சாமி? பாய். அப்புறமேட்டுக்கு வாங்க. சரியா? ஒரு லைக் போட மாட்டீங்களா யாராச்சும்? யார் போடலை? ஒரு லைக் போடுங்க. எங்கள் எம்எல்ஏ செத்துட்டாரா யார்? ரெண்டு தடவை, இது எங்களுக்கு மூணாவது எலெக்ஷன். அப்படியா சாமி? நல்லவங்களுக்கு பார்த்து போடுங்க சாமி. எனக்கு வந்து எங்கள் குடும்பம் எல்லாருமே எப்பயுமே எங்கள் ஐயாதேன். எந்த ஐயாண்டா? எந்த ஐயா? நம்ம ஐயாதேன். எனக்கு அவர் தான் பிடிக்கும். என்ன செய்ய சொல்கிறீங்க ஆயா? பாய் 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 பா பாய் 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 பாய். நல்ல பையன் ரியோ. வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். ரெண்டாவது வந்து வாங்குற சம்பளத்தில் அஞ்சா பிரித்து ஒரு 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 பிரச்சனைக்கு தனித்தனியாக தனித்தனியாக போட்டு வச்சுக்கோங்கப்பா. சிறு சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறு சேமிப்பு ரொம்ப முக்கியம். நாங்கள் நெல்லுக்கடையில் வேலை பார்த்தேன். மதுரை மாட்டுத்தாவணி நெல்லுக்கடையில் வேலை பார்த்தேன். அப்போ யார் இது? அப்போ நான் வேலை பார்க்கும்போது எனக்கு சிறு சேமிப்பு எங்கள் முதலாளி சொல்லி கொடுத்தாரு. சரியா? நான்.